Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல வெந்தய குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வெந்தய குழம்பு பண்றதுக்கு ஒரு பொடி ஒன்று அரைக்கணும். அதை அரைச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க நினைக்கிற நேரத்துல இந்த குழம்பை பண்ணிக்கலாம். அதுவும் கடைசியா கடாயில சாதத்தை போட்டு பெரட்டி சாப்பிட்றதுக்காகவே இந்த குழம்பை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். வெந்தய குழம்பு பொடி அரைக்கிறதுக்காக பச்சரிசி அப்படி இல்லைன்னா புழுங்கல் அரிசி, வெந்தயம், மிளகு, ஜீரகம் எல்லாமே அரை ஸ்பூன் அளவுக்கு சரிசமமா எடுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா லோ ஃப்ளேம்ல வறுத்து விடுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு பவுடர் பண்ணிக்கலாம். தனியா ஒரு கடாயில் 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் 20 சின்ன வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு பெரட்டிட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருவோம். 8 பல்லு பூண்டு இடிச்சு வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா பெரட்டிட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூளை போட்டு நல்லா கலந்துருங்க. எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில கரைச்சி வச்சிருக்கேன். அதை நல்லா வடிகட்டி இதுல ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். புளி தண்ணியை நல்லா மசாலாவோட கலந்து விட்டு ஹை ஃபிளேம்ல வச்சிங்க அப்படின்னா புளியோட பச்சை வாசனை போயிட்டு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எந்த அளவுக்கு புளி தண்ணி எடுத்தோமோ அதே அளவுக்கு 2 மடங்கு பச்சை தண்ணி ஊத்திருங்க. வத்த குழம்பு, புளி குழம்பு, கார குழம்பு எல்லாமே பண்ணீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பாதி நல்லெண்ணெய் பாதி சமையல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல உப்பு செக் பண்ணிட்டு தேவைப்பட்டா போட்டுக்கோங்க. இப்ப அரைச்சு வச்சிருக்க அந்த பொடியில இருந்து எல்லாத்தையும் போட்டுறாம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. கூடவே சின்ன துண்டு வெல்லத்தை போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு மூடி போட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இது போல வரட்டும். இப்ப நீங்களே பாருங்க, குழம்புல இருந்து எண்ணெய் நல்லா தனியா பிரிஞ்சு வந்திருக்கு. இதுதான் குழம்போட பக்குவம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சூடான சாதத்துல போட்டுடலாம். மீதி இருக்கிற பொடியை ஒரு ஏர் டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சுக்கோங்க. நீங்க நினைக்கும் போது இந்த குழம்பை பண்ணி சாப்பிடலாம். சூடான சாதத்துல இதை நல்லா போட்டு பெரட்டி விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். இது கூட எண்ணெய் வச்சு சாப்பிட்டா காம்பினேஷன் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. யாரெல்லாம் இந்த கடாயில கடைசியா சாதத்தை போட்டு பெரட்டி விட்டு சாப்பிட்டு இருப்பீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போயிடுங்க மக்களே.